இந்த மே மாதம் சம்மரில் நம்ம அவங்க யாருன்னா சிஎம்ஓ ஒரு பிஎம்ஓ கிராஸ் ஆனாங்கன்னா நம்ம இந்நேரம் வெயிலில் அரை மணி நேரம் நின்று தான் ஆகணும். எல்லா மக்களும் நல்லா தான் இருக்கிறாங்க, எல்லாமே குறைஞ்சாங்க அப்படிலாம் கிடையாது கிடையாது. எல்லாத்துலேயுமே விலை ஏறி போச்சுங்க, எல்லாத்துலேயுமே விலை ஏறி போச்சு. 1 லட்ச ரூபா சம்பாதிச்சோட கையில் காசு நிறுத்த முடியல. ஆனால் ஓட்டுக்கு மட்டும் தெருக்கு தெருக்கு இவங்க இறங்குவாங்க, சேவைக்கு தெரு தெரு இறங்க மாட்டாங்க. யார் இறங்குறா சேவைக்கு தெரு தெரு இறங்கி பார்க்க சொல்லுங்கள். போகிறீங்க ஒரு மெட்ரோவில் நான் போயிட்டு வரேன்னா 30 ரூபா டிக்கெட்டு, அப் அண்ட் டவுன் 60 ரூபா ஆகுது. அப்போ நான் ஆப்பில் புக் பண்ண 24 ரூபா, 24 40 ரூபா இருந்தாலும் ஒரு சாமானிய மக்களுக்கு 50 ரூபா ஒரு நாளைக்கு. அதான் சொல்கிறேன், 3000 ரூபாய்க்கு நாங்கள் ரெண்டு குடும்பத்துக்கு சேர்த்து வாங்கிட்டு போவோம். நான் தனி கொடுத்தன இருந்தாலும் எனக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு சேர்த்து வாங்கிட்டு போவோம். இப்போ என் ஒரு ஃபேமிலிக்கு எனக்கு 5000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி விடுதா இருக்குது. உழவர் சந்தைலாம் எத்தனை வந்தீங்க? எங்கே இருக்குது? எங்கே போய் வாங்க முடியும்? உழவர் சந்தையில் வாங்குறீங்களா? வாங்க மாட்டீங்க. நானுமே வாங்க மாட்டேன். வாங்க அடடா, காலங்காலமாக நான் இந்த சின்னத்தை பார்த்துனுக்குறேன்ப்பா, காலங்காலமாக இவங்க பேச்சு கேட்டுனுக்குறேன்ப்பா, நல்லா பேசுறாரு, சூப்பராக பண்ணுறாரு, என்னப்பா இவர் இலவசமாக தராருப்பா எல்லாமே நம்மளுக்குன்னு கேட்டிருந்தீங்கன்னா, இலவசம் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? நீங்கள் கொடுக்கல இலவசம் ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ண முடியாது. அந்த இலவசத்தை இருக்கிற விலைவாசிக்கு சொல்கிறேன். நாங்கள் கூட்டணியில் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட, அதனால் அவங்ககிட்ட எங்களை பேச்சுவார்த்தை இல்லை, அவங்க உங்களை பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்களும் பண்ண மாட்டாங்க, நீங்களும் பண்ண மாட்டாங்க. நம்மள இல்ச்சவாயா உட்காந்து உள்ள உட்காந்துக்கிறது. உண்மையாலுமே நான் வெறுத்து போய் தான் நம்ம ஒரு சில வெறுத்து போகிறதுக்கான காரணம் விலைவாசி ஏற்றம் தான்.
வெறுத்து போகிறதுக்கான காரணம்,
நான் கல்யாணம் ஆன புதுசில் ஒரு 2 3 4 வருஷம் ஆகுது. கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தா வெறும் 3000 எத்தனை வருவாங்க டி நகருக்கு மளிகை சாமான் வாங்கிட்டு போகிறதுக்கு. எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சேர்த்து நான் ரெண்டு குடும்பத்துக்கும் சேர்த்து வாங்கிட்டு போவேன். 1500 ரூபா 1500 ரூபா தான் ஆகும். அப்போ இருந்த எண்ணெய் ஒரு லிட்டர் எண்ணெய் வந்து 60 ரூபா தான், சமையல் எண்ணெய் 60 ரூபா. இப்போ இருக்கிற விலைவாசி வச்சு பாருங்க. அப்போ இருக்கிற துவரம் பருப்பு ரேட்டு கம்மி, இப்போ இருக்கிற துவரம் பருப்பு அந்த மாதிரி அப்போ இருந்த விலைவாசி எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருந்தோ கீழ்மட்ட மக்கள் கூட வாங்க. நான் அதான் சொல்கிறேன், 3000 ரூபாய்க்கு நாங்கள் ரெண்டு குடும்பத்துக்கு சேர்த்து வாங்கிட்டு போவேன். நான் தனி கொடுத்தன இருந்தாலும் எனக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு சேர்த்து வாங்கிட்டு போவேன். இப்போ என் ஒரு ஃபேமிலிக்கு எனக்கு 5000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி விடுதா இருக்குது. எல்லாத்துலேயுமே விலையை ஏற்றிட்டீங்க. கேட்டால் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை குறை சொல்லி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டை குறை சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க. பெட்ரோல் விலையை குறைக்கணும்னு சொன்னீங்க, குறைக்கவே இல்லை. பெட்ரோல் விலை எப்படி 100 ருபீஸ் அடிச்சு செஞ்சுரி செஞ்சுரி அடிச்சு இல்லைங்களா, உங்களுக்கு தெரியல. அப்போ வந்து யார் இப்போ நாங்கள் பஸ்ஸில் போக முடியுமா? பஸ்ஸில் போகிறது ஃப்ரீ பஸ் விட்றோன்னு சொன்னாங்க. நான் ரெண்டு கவர்மெண்ட்டே சொல்கிறேன், ஸ்டேட் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சொல்கிறேன். ஃப்ரீ பஸ் மகளிருக்கு விட்டீங்க. ஆனால் இலவச பேருந்து எவ்வளோ தூரம் வருது? கம்மியாக தானே வருது. அப்போ எல்லாருமே புழுக்கத்தில் கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க. நீங்கள் மெட்ரோ விட்டீங்க, மெட்ரோ ஒரு ஆடம்பரம் தான், ஃப்ரீ பே டிராஃபிக்னு போகிறீங்க. ஒரு மெட்ரோவில் நான் போயிட்டு வரேன்னா 30 ரூபா டிக்கெட்டு, அப் அண்ட் டவுன் 60 ரூபா ஆகுது. அப்போ நான் ஆப்பில் புக் பண்ண 24 ரூபா, 24 40 ரூபா இருந்தாலும் ஒரு சாமானிய மக்களுக்கு 50 ரூபா ஒரு நாளைக்கு இது ஸ்பெண்ட் பண்ணுறது கஷ்டம். 50 ரூபா நீ கணக்கு பண்ணி பாருங்க, 3 5 1500 ரூபா ஆகுது ஒரு மாதத்துக்கு. இந்த மாதிரி பொருளாதார நிலை எங்கேயோ போயிடுச்சு. அதுக்கு அதே மாதிரி வேலை வாய்ப்பு குறைஞ்சிருச்சு. மக்களுக்கான வருமானம் இப்போ இல்லை. மக்கள் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. நம்ம எல்லாமே சொல்லிக்கலாம், அவங்க வந்து மக்கள் நாங்கள் இந்த டைமில் வந்து இருங்க, எல்லா மக்கள் நல்லா தான் இருக்கிறாங்க, எல்லாமே குறைஞ்சாங்க அப்படிலாம் கிடையாது கிடையாது. எல்லாத்துலேயுமே விலை ஏறி போச்சுங்க, எல்லாத்துலேயுமே விலை ஏறி போச்சு. 1 லட்ச ரூபா சம்பாதிச்சோட கையில் காசு நிறுத்த முடியல. அந்த அளவுக்கு இப்போ பொருளாதாரம் ரொம்ப பின்தங்கி தான் போயிட்டு இருக்கு. ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ தட்டுப்பாடு எல்லாம் வரதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அரிசி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் 2 மாதம் முன்னாடி வாங்கும்போது 1400 ரூபாய் விளைஞ்சு மூட்டை. இப்போ அந்த மூட்டை அரிசி 1600 ரூபாய் 700 ரூபாய் சொல்கிறாங்க. ஏன் விலைவாசி ஏறுதுன்னு கேட்டால் அவரே பதில் இல்லைங்க, மண்டியில் அங்கே ஸ்டாக் இல்லைங்கன்றாங்க. தக்காளி வெங்காயம்லாம் இஷ்டத்துக்கு விலை ஏறுது அந்த டைமுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் சீசன் விலை தராங்க பார்த்தீங்களா இல்லையா உங்களுக்கு? எப்போவுமே ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விலை ஏறிச்சுன்னா தக்காளி வெங்காயமும் சரி, ஒரு வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் என்னமா அது வந்து பற்றாக்குறை வரல, மழை டைமு அந்த வெயில் டைமில் அது வரத்து குறைஞ்சிச்சுன்னா அப்போ அது விலை ஏறும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே ஒரு விலையை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அது கிட்ட இறங்க மாட்றாங்க, ஏற்றுறாங்க ஈஸியாக, இறங்கவே மாட்றாங்க. நீ உங்களுக்கு நம்பி இருக்கிற பெட்ரோல் விலை 100 கிலோ வரும்னு இப்போது வராதே, எப்படி வரும்?
அவ்வளோதான். அவனுக்கு போயிட்டு அவன் ஃபிக்ஸடாக கேட்டால் இவன் தனியார் மயமாக்கிட்டான்றானுங்க, அவனுக்கிட்ட குத்துறாங்க, அவன் தான் ஃபிக்ஸ் பண்ணுறான் ரேட்டை. எதுக்கு பெட்ரோல் விலை மூணு கவர்மெண்டால் ஃபிக்ஸ் பண்ண வச்சிருக்க முடியாதா? எல்லாத்தையும் குத்துறீங்க, அம்பானி அதானின்றீங்க, எல்லாத்தையும் பிரித்து பிரித்து குத்துறீங்க. கேட்டால் நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இப்போ நாங்கள் கூட்டணியில் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட, அதனால் அவங்ககிட்ட எங்களை பேச்சுவார்த்தை இல்லை, அவங்க உங்களை பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, அவனுங்களும் பண்ண மாட்டாங்க, நீங்களும் பண்ண மாட்டாங்க. நம்மள இழிச்சவாயா உட்காந்து உள்ள உட்காந்துக்கிறதுக்கு கரெக்டுங்களா? எவ்வளோ நீங்கள் அதாவது ஒரு சாமானிய மக்கள்கிட்ட இருந்தால் ஒரு வயிற்றுச்சல் தான் பிரதர். எல்லாரும் ஆட்சி பண்ணுறாங்க, அவங்க லக்ஸரி வாழ்க்கை வாழ்கிறாங்க, கரெக்டுங்களா? அவங்க ஏசி காரில் தான் போகிறாங்க, ஏசி காரில் தான் வராங்க. மிஞ்சி போனால் நம்ம இந்த மே மாதம் சம்மரில் நம்ம அவங்க யாருன்னா சிஎம்ஓ ஒரு பிஎம்ஓ கிராஸ் ஆனாங்கன்னா நம்ம இந்நேரம் வெயிலில் அரை மணி நேரம் நின்று தான் ஆகணும். நாங்கள் கவர்னர் ஹவுஸ் தான் வீடு இருக்கிறோம். அடிக்கடி இந்த எலெக்ஷன் டைம்லாம் வந்து கவர்னர் ஹவுஸ் கிராசிங் போவாங்க. சம்மரில் நாங்கள் வெயிலில் நின்று தான் ஆகணும். அவங்க ஜம்முன்னு ஏசி காரில் போகிறவங்களுக்கு எதுக்கு நான் டிராஃபிக் க்ளோஸ் பண்ணுறீங்க? அப்போ எங்களுக்கு ஓட்டு போகிற டைமில் மட்டும் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பிரைனஸ் பண்ணுறீங்க, எல்லாம் நல்லது கெட்டதுக்கெல்லாம் நாங்கள் பண்ணிடுறோம் என்னன்றீங்க. அதுக்கப்புறம் திரும்பி பார்க்குறீங்களா? பார்க்க மாட்டீங்க, எதுவும் பண்ணவும் மாட்டீங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஏன்னா சொல்லிக்கலாம் ஆதங்கத்துக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா தான் சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு மேலே அந்த பசங்க கிட்ட மதியில் நிறையா ஆதங்கம் இருக்கும். இது வந்து நம்ம மேரேஜுக்கு முன்னாடி இதை நம்ம மைண்டில் இருந்திருக்காது. நம்ம அரசியல் பக்கம் போயிருக்க மாட்டோம், பேசியிருக்க மாட்டோம். ஏன்னா மேரேஜுக்குன்னு வந்ததுக்கப்புறம் ஒருத்தன் ஒரு ஃபேமிலி வீட்டில் கமிட் ஆகிறானா அப்போ தான் வந்து ஒரு குடும்பம் நடத்தும் போது அவனுக்கு வந்து விலைவாசி உள்ள வந்து என்ட்ரா வரான். எல்லாத்தையுமே வந்து வாங்கி பாக்கி பழகும் போது தான் தெரியுது அவனுக்கு, இவ்வளோ விலைவாசி ஏறுது, எப்படா சமாளிச்சாங்க நம்ம அப்பா அம்மா, நம்மளை எப்படா காப்பாற்றினாங்க, இவங்க மத்தியில் வச்சு நம்மளை வாழ்ந்தாங்கன்றது இப்போ வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ஒரு பையனை ஒன்று சிம்பிளாக எடுத்துங்க. நான் ஸ்கூலிங் முடிக்கும் போதெல்லாம் எனக்கு ஃபீஸு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சமாக ஒரு ஸ்கூலிங் முடிக்கும் போது ஒரு 2000 தான் செலவு பண்ணியிருப்போம் ஸ்கூலிங் முடிக்கிறதுக்கு. நான் இங்கே டிஎன்ஆரில் தான் படித்தேன். எனக்கு வந்து அப்போ ஸ்கூல் ஃபீஸு 2000 ரூபா தான். காலேஜ் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு காலேஜ் செமஸ்டர் ஃபீஸு ஒரு 2 செமஸ்டராக பர் இயருக்கே பார்த்தீங்கன்னா 12,000 தான் ஆகும். இப்போ ஒரு எல்கேஜி சேர்க்கறது எவ்வளோ ஆகுது? ஏன் அதை கவர்மெண்ட்டில் எடுக்க மாட்டேறீங்க? இந்த மாதிரி நம்ம வந்து 1000 குறை சொல்லலாம். எல்லா குறையும் எவ்வளோ குறை இருக்குதுங்க கரெக்டுங்களா? ஃபுல்லாகவே குறையில தான் உட்காந்துக்கிறோம். நம்ம சம்பாதிச்சா தான் நமக்கு சோறு, நம்ம சேர்த்து வச்சா தான் நமக்கு காசு. ஒரு கட்சி தலைவரும் வந்து நமக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவங்க குடும்பம் தான் சேஃப்டியாக இருக்கும். அவங்க பரம்பரை பரம்பரையாக வாழ்கிற அவங்க சொத்து சேர்த்துட்டாங்க. எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு டைப் இருக்குது, லிங்க் இருக்குது. ஆனால் எலெக்ஷன் வரும்போது மட்டும் மக்களை வந்து பகடக்காயாக யூஸ் பண்ணி மக்களுக்கு மத்தியில் வந்து அவங்களோட பிரச்சாரத்தை பயன்படுத்தி நாங்கள் எப்படி அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் போக தான் செய்யுது. கொஞ்சம் படித்தவங்களாம் இதுக்குள்ள இன்வால்வ் ஆக மாட்டான். நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்கள். இதில் வந்து தெரிஞ்சவன் யாரும் இன்வால்வ் ஆக மாட்டான். தெரியாதவன் இன்னமும் நான் தலைவர் கிளைவரும் சுற்றினா சுற்றி இருக்கட்டும். நீங்கள் ஓட்டை வந்து எலெக்ஷன் டைமில் பவரை காட்டணும். எல்லாருமே தெரிஞ்சு அவங்களோட கொள்கையை படித்து பார்க்கணும். தலைவர்கள் என்னென்ன கொள்கை வச்சுருக்காங்க, மக்களுக்கு என்ன நல்லது செய்கிறாங்க, இதெல்லாம் வந்து அவங்க மைண்டில் விழிப்புணர்வு இருந்தால் மட்டும் தான் வந்து நீங்கள் போய் ஓட்டு போடணும். ஆனால் காலங்காலமாக நான் இந்த சின்னத்தை பார்த்துனுக்குறேன்ப்பா, காலங்காலமாக இவங்க பேச்சை கேட்டுனுக்குறேன்ப்பா, நல்லா பேசுகிறாரு, சூப்பராக பண்ணுறாரு, என்னப்பா இவர் இலவசமாக தராருப்பா எல்லாமே நம்மளுக்குன்னு கேட்டிருந்தீங்கன்னா இலவசம் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? நீங்கள் கொடுக்குற இலவசம் ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ண முடியாது. அந்த இலவசத்தை இருக்கிற விலைவாசிக்கு சொல்கிறேன், புரியுதுங்களா? எந்த இலவசம் நான் மென்ஷன் பண்ண சொல்ல, எல்லா தலையும் ஒரு சில விஷயத்தை இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த இலவசத்தை நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ண முடியும். அடுத்த நாள் நீங்கள் திரும்பி வேலைக்கு போய் தான் ஆகணும். நீங்கள் அந்த இலவசத்துக்கு அதுக்கு நீங்கள் இலவசமாக வாங்காமல் என்ன பண்ணணும்? நம்மளோட கடமையை கரெக்டாக செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கான தலைவர்களை கரெக்டாக தேர்ந்தெடுத்தீங்கனாலே வந்து நாடு நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து வர தலைவர்களுமே வந்து அரசியலை வந்து ஒரு தொழிலாக பார்க்காம சேவையாக பார்த்து மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம நாடை முன்னேற்றணும், பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சமாச்சு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கணும், எல்லாருக்கும் வேலைவாய்ப்பு வருமானத்தில் வந்து அதிகமான இது பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சாங்கன்னா நம்ம நாடு நல்லாயிருக்கும். மக்களும் வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் இருப்பாங்க. ஏன்னா இன்னும் அடித்தட்டு மக்கள் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வீடு இல்லாமல் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. நான் இருந்த இடம் சைதாப்பேட்டை தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட ஒருத்தவங்களுக்கு கூட வீடு இல்லாமல் வந்து எந்த வீடு மேலுமே இன்னும் அந்த பிரிட்ஜு கடியில் ஆற்று ஓரத்தில் தங்கிக்கிட்டு ஒரு நாளைக்கு கூட அன்னாடம் கச்சா இன்னும் நிறைய பேர் வாழ்ந்துட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஓட்டு கேட்கறது மட்டும் வீட்டு வாசல் வரைக்கும் இறங்கி வராங்க. சார் செட் பண்ணுறாங்க. ஓட்டுக்கு மட்டும் தெருக்கு தெருக்கு இவங்க இறங்குவாங்க. சேவைக்கு தெரு தெரு இறங்க மாட்டாங்க. யார் இறங்குறா சேவைக்கு தெரு தெரு இறங்கி பார்க்க சொல்லுங்கள். எவ்வளோ குப்பை இருக்குது நம்ம ஏரியாவில். ஒருத்தவங்க கூட அவ்வளோ பேர் மக்கள் கஷ்டப்படுறாங்களே, சரி எதனா ஒரு நல்லது பண்ணுறோமா? உண்மையாலுமே எல்லாருக்குமே ஒரு ஆதங்கம் இருக்குது, யாருமே வந்து நல்லது பண்ண மாட்டாங்களே நம்மளுக்கு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்ம காலங்காலமாக நம்ம ஓகே இவங்களுக்கு போட்டோம், இவங்க நம்மளுக்கு இந்த இலவசம் கொடுத்துட்டாங்க, நம்ம இது போதுமா நமக்குன்ற மாதிரி அதை மட்டுமே நின்று ஆடுறேன். இவங்க எந்த இலவசமாக தர தேவையில்லைங்க. எந்த இது வந்து மக்களுக்கு எந்த இலவசமாக தர விலைவாசி நீங்கள் கம்மி பண்ணல போதும்ன்றீங்களா? கரெக்டாங்களா? விவசாயிங்கிட்ட போய் நேரடியாக கொள்முதல் பண்ணி அங்கே காய்கறி அரிசி பருப்பு எல்லாத்தையுமே நீங்கள் நேரடியாக கவர்மெண்ட்டே வாங்கி விற்றாங்க. உங்களுக்கு எதுக்கு பிரைவேட் கிட்ட கொடுத்து ரேட்டை ஏற்றி டாக்ஸ் அது மேலே ஒரு டாக்ஸை போட்டு அதை நான் ரேட்டை விலைவாசி வச்சு விற்கிறீங்க? எதுக்கு நான் அதை வாங்கணும்? கார்பரேட் கிட்ட எல்லாத்தையுமே கொடுத்துட்றீங்க. அவன் வந்து வந்து ஒரு ஆப் எடுத்து வந்து கிரியேட் பண்ணி கொடுத்து அந்த பேஸ்கெட் இந்த பேஸ்கெட் சொல்லிட்டு விற்று அதில் போய் நான் வாங்குற மாதிரி வச்சுக்கிறீங்க. நான் சரி சந்தை மார்க்கெட்டுக்கே போகிறேன், காய்கறி மார்க்கெட்டே போகிறேன்னு வச்சுங்களேன். காய்கறி மார்க்கெட் இருக்குதா நீ போய் வாங்கினா அங்கே கூட நான் போய் வாங்குறேன்னு வச்சுங்க. காய்கறி மார்க்கெட்டில் வாங்குறேன். ஆனால் அது காய்கறி மார்க்கெட் இருந்தால் ஒரு விவசாயம் கிடையாதுல்ல. மார்க்கெட்டில் விற்கிற ஒரு ஆள் அவர் போய் பர்ச்சேஸ் பண்ணி கோயம்பேடோ எங்கே பர்ச்சேஸ் பண்ணி அவர் வந்து அவர் ஒரு 5 ரூபா 10 ரூபா மேலே வச்சு விற்கிறார். உழவர் சந்தைலாம் எத்தனை வந்தீங்க? எங்கே இருக்குது? எங்கே போய் வாங்க முடியும்? உழவர் சந்தையில் வாங்குறீங்களா? வாங்க மாட்டீங்க. நானுமே வாங்க மாட்டேன். வாங்குறது இங்கே எங்கே நம்ம நேர்மையில் நம்ம கை கட்டுற தூரத்தில் எதுவுமே இல்லையே. அந்த மாதிரி கை கட்டின தூரத்து மக்களுக்கு முக்கியமான அத்தியாவசிய பொருளை கை கட்டின தூரத்துக்கு கொடுங்க. அவனோட சம்பளம் வந்து மிச்சப்படுத்துவான். நம்ம மேடமாக ஃபுட்டுக்கு தானே நம்ம வந்து அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு இந்த காலகட்டத்தில். எல்லாமே நம்ம நாட்டில் இருக்குது, எல்லாம் பண்ணுறது தான். எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க ஈஸியாக ஃபஸ்ட் ரகத்தெல்லாம். சரி விடு, நம்மளுக்கு ஃபஸ்ட் ரகம் தேவையில்ல. நம்ம இருக்குது எதை இதை குடிச்சு சின்னதாக கொடுத்தாங்க நம்ம வாங்கி சாப்பிட போகிறோம். அதுக்கு டைரெக்டாக நம்மளுக்கு வரணும்ல. எதுவுமே வரல. நான் பேசினா பேசினே இருப்பேன். நீ கட் பண்ணீங்க. எனக்கு நிறையா இருக்குது இந்த அரசியலை பற்றி பேசணும்னா. சரி, ஓகே, ரொம்ப
நன்றி, நன்றி, நன்றி.